ஏங்க, எத்தனை நாளாக சொல்கிறேன், பெருசுங்க ரெண்டையும் வீட்டை காலி செய்ய சொல்லுங்கன்னு என்று மனைவி கோமதி சொன்னதும், அவுக பாட்டுக்கு இருக்காங்க, நமக்கென்ன தொந்தரவா கொடுக்குறாங்க, சும்மா இதையே சொல்கிற என்றான் நாராயணன். உங்களுக்கென்ன வேலை வெட்டின்னு போயிடுவீங்க, வீட்டில் இருக்கிற எனக்குள்ள தெரியும், தினம் ஏதாவது ஜீனி ஜீரகம்னு கேட்டுட்டே இருக்குது அந்த பாட்டி. பெரியவர் குப்புசாமி பென்ஷன் வாங்கியதும் மளிகை ஜாமான் எல்லாம் வாங்கி போடுறாரே, அப்புறம் என்னவா? அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப சிக்கனம். காலையில் பேப்பர் வந்ததும் மொத ஆளாக அவர் படிச்சுட்டு அப்புறம்தான் நாம் படிக்கணும். சொந்தமாக ஒரு பேப்பர் வாங்கிக்க வேண்டியது தானே. ஓசி பேப்பர் ஓசி டிவி இப்படியே காலத்தை ஓட்டுதுங்க என்றாள் எரிச்சலுடன். விடு, அவர் படிக்கிறதால பேப்பரில் எழுத்தா குறைஞ்சிடுது, இல்லை டிவி கேபிள்காரன்தான் கூட பணம் கேட்குறானா? நாம் காலையில் வேலை வெட்டியாக இருக்கோம், அவர் ஓய்வாக வீட்டில் இருக்கிறவர், அவருக்கு நேரம் போகணும்ல. அது சரி, ராசி பலன் பார்க்கலாம்னா கூட பெரியவர் ஒரு எழுத்து விடாமல் படித்தப்புறம்தான் பார்க்க வேண்டியிருக்கு. பேப்பர் பார்க்கணுன்னு சொன்னால் கொடுத்துட போகிறார். இதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டா பெரியவரை வீட்டை காலி செய்ய சொல்கிற? அதெல்லாம் ஒன்றுமில்ல, அவர் ராத்திரியெல்லாம் லொக்கு லொக்குன்னு இருமுறதுடன் கண்ட இடத்துல காரி துப்புறாரு. நம்ம பையன் தாத்தா தாத்தான்னு அங்கே போகிறான். அவருக்கு என்ன எளவு இருமலோ, பிள்ளைக்கு ஒட்டிக்கிச்சுன்னா நாம தானே அவதிப்படணும். வயசானாலே அப்படித்தான், மூட்டு வலி, இடுப்பு வலி, இருமல்னு இப்படி ஏதாவது வரத்தான் செய்யும். தாத்தா இருமினா ஓடியாந்துடுன்னு பிள்ளைக்கிட்ட சொல்லி வை என்றான் நாராயணன். நான் அவங்கள காலி செய்ய சொல்றதுக்கு வேற காரணமும் இருக்குங்க என்று பீடிகை போட்டாள் கோமதி. என்ன காரணம்? இவங்க ரெண்டு பேரும் நம்ம வீட்டுக்கு குடி வந்து 3 வருஷமாச்சு. ஊரில் மகன் குடும்பத்தோட இருக்கான்னு சொல்கிறாங்க. ஆனால் மகன், மருமகள், பேரன், பேத்தி, சொந்த பந்தம்னு இதுவரை யாரும் இவங்களை வந்து பார்க்கல. ஒரு கடுதாசியோ ஃபோனோ வந்ததில்லை. ஆமாம், நீ சொல்கிறத பார்த்தா இவங்களுக்கு யாருமே இல்லாதது போல தான் தெரியுது. அதுதான் சொல்கிறேன், ரெண்டு பேரும் வயசானவங்க, திடீர்னு மண்டையை போட்டுட்டா யாருக்கு சொல்லி விடுறது, என்ன செய்கிறதுன்னு யோசிச்சு பார்த்தீங்களா? இதெல்லாம் மனசில் வச்சு தான் அவங்கள வீட்டை காலி செய்ய சொல்லுங்கன்னு சொல்கிறேன் என்றாள். நீ இப்போ சொன்ன விஷயம் யோசிக்க வேண்டியது தான். ஒன்று செய்வோம், வீட்டை காலி செய்யுங்கன்னு சொல்கிறத விட அவங்களா காலி செய்து போகிறாப்புல வீட்டு வாடகையை ஒசத்தி கேட்போம். நல்ல யோசனை தான். கூடுதலாக எவ்வளவு வாடகை கேட்பீங்க? இப்போ 3000 ரூபா கொடுக்குறாங்க, கூட ஒரு 500 சேர்த்து கேட்போம்.
கேட்டா கொடுத்துட்டு டேரா போடுவாங்க. 2000 அதிகமா கேளுங்க, அப்பதான் காலி செய்துட்டு போவாங்க என்றாள். தலையசைத்தான் நாராயணன். மறுநாள் காலை வழக்கம்போல் பத்திரிகை படிக்க வந்த குப்புசாமியிடம் பேச்சை துவக்கினான் நாராயணன். ஐயா, உங்ககிட்ட ஒன்று சொல்லணுங்க. என்ன தம்பி, சொல்லுங்க. இப்ப பாருங்க, விலைவாசி எல்லாம் கூடிப்போச்சு. செப்டிக் டேங்க் சுத்தம் செய்கிறவன் கூட எவ்வளவு கேட்டான்னு அன்னிக்கு நீங்களே பார்த்தீங்களே. அதோட வீட்டு வரியையும் பஞ்சாயத்தில் எக்கச்சக்கமாக ஒசத்திட்டாங்க. வீட்டை பராமரிப்பதே பெரிய காரியமாக இருக்கு. அதனால் நீங்கள் வீட்டு வாடகையை கூடுதலாக கொடுத்தீங்கன்னா உதவியாக இருக்கும். எவ்வளவு கூடுதலாக கேட்குறீங்க? இப்போ 3000 ரூபாய் தர்றீங்க. இந்த 3 வருஷமாக உங்ககிட்ட வாடகையை உயர்த்தி கேட்கல. அதனால கூட 2000 சேர்த்து மாதம் 5000 ரூபாயா கொடுத்துடுங்க என்றான். 5000மா என்று அதிர்ச்சியுடன் குப்புசாமி கேட்க, அவ்வளவு பணம் கொடுக்க முடியாதுன்னா உங்களுக்கு கட்டுப்படியாகிறது போல வேற வீடு பார்த்துக்கங்களேன் என்றான் நாராயணன். வேற வீடு பார்த்துக்கவா சொல்றீங்க? உடனே இல்லை, 3 மாதம் டைம் கொடுக்கிறேன். அந்த 3 மாதமும் பழைய வாடகையை தந்தா போதும். அதையும் கூட அட்வான்ஸ் பணம் 15,000த்தில் இருந்து கழிச்சுக்கிறேன். இல்லை இதே வீட்டில் இருக்கிறதுனா மாதம் 5000 ரூபாய் வாடகையோடு அட்வான்ஸில் 10,000 ரூபாய் ஒசத்தி கொடுக்கணும். எப்படியோ உங்கள் சௌரியப்படி நடந்துக்குங்க என்றான். பெரியவர் முகத்தில் தோன்றிய அதிர்ச்சியை நாராயணன் கவனிக்காமல் இல்லை. எப்படியும் அவர்களை காலி செய்ய வைத்துவிட வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்ததால் பேச்சில் சற்று கடுமை காட்டி தன் வீட்டிற்குள் சென்று விட்டான் நாராயணன். பத்திரிகையை கையில் பிடித்தபடி பிரம்மை பிடித்தவர் போல நின்றிருந்தார் குப்புசாமி. வீட்டின் கதவின் பின்புறம் நின்று இதையெல்லாம் கவனித்த கோமதி கணவன் வீட்டிற்குள் வந்ததும் புன்னகையுடன் சூப்பர் என பாராட்டினாள். படிக்கும் மனநிலை போய்விட்டதால் பத்திரிகையை மடித்து வைத்துவிட்டு தன் போர்ஷனுக்கு சென்றார் குப்புசாமி. கணவரின் முக வாட்டத்தைக் கண்டு வீட்டுக்கார தம்பி என்ன சொன்னார், ஏன் வருத்தமா இருக்கீங்க என்று கேட்டாள் மனைவி காமாட்சி. வீட்டு வாடகை 2000 ரூபாய் சேர்த்து மாசம் 5000 ரூபாயா கொடுக்கணுமாம். திடீர்னு இவங்களுக்கு என்ன வந்துச்சு, ஏன் இப்படி அடாவடியா கேட்குறாங்க? அதோட மட்டுமில்ல, அட்வான்ஸ்லையும் 10,000 ரூபா அதிகம் கேட்குறாங்க. கொடுக்காட்டி 3 மாசத்துக்குள்ள நம்ம சக்திக்கு தக்க வேற வீடு பார்த்துக்க சொல்றார். வேற எங்க போறது? வாடகையும் அட்வான்ஸும் கூடுதலாக கேட்க என்ன காரணமாம்? ஏதோ வீட்டு பராமரிப்பு செலவு, வீட்டு வரி எல்லாம் கூடுதலாயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. அதுக்காக இப்படி ஒரேடியாவா 2000 ரூபாய் கூட கேட்குறது? இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா நம்மளை வீட்டை காலி செய்ய வைக்கிறதுல தான் குறியாக இருக்காங்க.
இப்ப என்ன செய்யறது? வேற வீட்டை பாருங்க. உங்க கூட வாக்கிங் வர்றவங்க கிட்ட சொல்லுங்க. வாடகை 5000 ரூபாயை கொடுத்துட்டு வயித்துல ஈரத்துணியையா போட்டுக்கிறது? காப்பி ஆறிப்போச்சு, சுட வச்சு எடுத்து தாரேன் என்று சமையலறைக்குள் சென்றாள். காப்பியை எடுத்து வந்தபோது கணவர் படுக்கையில் படுத்திருப்பதை பார்த்தவள், ஏந்திரிங்க, என்ன காலையிலே படுக்கை, காப்பியை குடிங்க. கட்டுனவனுக்கு ஒரு வீடு, கட்டாதவனுக்கு பல வீடும்பாங்க. பகவான் நமக்கு நல்ல வழி காட்டுவான் என்று ஆறுதல் சொன்னாள் காமாட்சி. நாம பெத்த புள்ள நம்மளை கடைசி வர வச்சு காப்பாத்துவான்னு நம்பி வீட்டை அவன் பேருக்கு எழுதி கொடுத்தோம். வீடு கைமாறிய கொஞ்ச நாள்லையே வீடு புழக்கத்துக்கு போதல, நீங்க எங்கேயாவது வாடகைக்கு வீடு பார்த்துக்குங்கன்னு சொல்லிட்டான். மருமக பேச்சும் சரியில்லை. அதனால் கோவிச்சுக்கிட்டு எல்லாத்தையும் போட்டுட்டு பென்ஷனை நம்பி இந்த ஊருக்கு குடி வந்தோம். பிள்ளையா அவன்? கல்யாணத்துக்கு முன்ன நம்ம மேலே எப்படி பாசமாக இருந்தான், இப்படி மாறிட்டானே. இப்படி மாறுவான்னு தெரிஞ்சா அவனுக்கு கல்யாணமே செஞ்சிருக்க மாட்டேன் என்றார் குப்புசாமி. நாம் அவனுக்கு கல்யாணம் கட்டி வைக்கல, அவனை நாம் கட்டி கொடுத்துட்டோம். அவன் பேச்சு எதுக்கு இப்போ? நீ எங்கள் புள்ள இல்லை, நாங்கள் செத்தாலும் எங்கள் பொணத்தில் முழிக்காதேன்னு சொல்லிட்டு தானே வந்தோம் என்றாள் காமாட்சி. சரி, அவன் பேச்சை விடு, இப்போ நாம் எங்கே குடி போகிறதுன்னு யோசி. இதில் யோசனை என்ன இருக்குது? உங்கள் வாக்கிங் நண்பர்கள் கிட்ட சொல்லி பாருங்கன்னு ஏற்கனவே சொன்னேன்ல. ஆமாம் ஆமாம், அப்படித்தான் செய்யணும். நாட்கள் நகர்ந்தன. ஆனால் வீடுதான் அமைந்த பாடில்லை. வாக்கிங் சென்று வீடு திரும்பி வந்த குப்புசாமி சோர்வுடன் நாற்காலியில் அமர்ந்தார். என்னங்க, உங்கள் நண்பர்கள் வீடு பற்றி ஏதாவது தகவல் சொன்னாங்களா? இந்தா அந்தான்னு 2 மாசமாக பார்க்குறேன் பார்க்குறேன்னு சொல்கிறாங்க. ஒருத்தரும் பார்த்து சொன்ன பாடில்லை. 3 மாத டைம் முடிய போகுதுன்னு இன்னைக்கு கெஞ்சலா கூட கேட்டுட்டேன். வாடகை 6000 ரூபாய்க்கு குறைஞ்சு வீடு இல்லையாம். பள்ளிக்கூட பசங்களை படிக்க வைக்க பக்கத்து ஊர்கள்ல இருந்து குடும்பத்தார்கள் வந்ததால் வீட்டுக்கு கிராக்கி அதிகமாயிடுச்சாம். அப்படின்னா வேற வீடே கிடைக்காதா? 5000க்கு குறைஞ்ச வாடகைனா டவுனுக்கு வெளியே புது குடியிருப்புகளில் தான் கிடைக்குமாம். அப்படித்தான் பாருங்களேன். இவர்கள் பேசிக்கொண்டிருக்கும் போது அங்கு வந்த நாராயணன், 3 மாச டைம் முடிய இன்னும் 2 நாள் தான் இருக்கு, வீடு ஏதும் பார்த்தீங்களா என்று கேட்டான். பார்க்குறேன், தோதா கிடைக்கலையே. எனக்கு தெரிஞ்ச புரோக்கர் ஒருத்தரை வர சொல்லியிருக்கேன். அவர்கிட்ட சொன்னா உங்களுக்கு தோதா வீடு பார்த்து கொடுப்பார், கவலைப்படாதீங்க என்றான் நாராயணன். ரொம்ப சந்தோஷம் தம்பி. அவர் எப்போ வருவார்? ஃபோன் செய்திருக்கேன், வந்துட்டு இருக்கார். சிறிது நேரத்தில் புரோக்கர் வந்ததும் அவரிடம் நிலைமையை கூறி குப்புசாமிக்கு அறிமுகப்படுத்தி, ஐயா, இவர்தான் புரோக்கர், நான் எல்லா விவரங்களையும் இவர்கிட்ட சொல்லிட்டேன் என்றான் நாராயணன்.
ஒரு வீடு இருக்கு. அதுல 2 ரூம். ஒரு ரூம்ல வீட்டுக்காரங்க சாமான்களை போட்டு பூட்டி வச்சிருக்காங்க. மற்ற ஒரு room hall, kitchen, attached bathroom, toilet எல்லாம் நீங்கள் புழங்கிக்கலாம். வாடகை 3000 தான். வீட்டு ஓனர் மும்பையில் இருக்கிறார். வீடு என் பொறுப்பில் தான் இருக்கு. வாங்க வீட்டை பாருங்க. பிடிச்சா அட்வான்ஸ் 15,000 கொடுங்க. என்ன சொல்கிறீங்க? வாங்க வீட்டை பார்க்க போகலாம் என்று சொல்லி சட்டையை மாட்டி புறப்பட்டார் குப்புசாமி. உங்க வீட்டு அம்மாவையும் கூட்டிட்டு வாங்க, அவங்களுக்கும் வீடு பிடிக்கணும்ல என்றதும் சிறிது நேரத்தில் தன் கணவர் மற்றும் புரோக்கருடன் வீடு பார்க்க புறப்பட்டாள் காமாட்சி. ஒருவித நிம்மதியுடன் இருந்தனர் நாராயணன் தம்பதியினர். வீட்டை பார்த்து திரும்பி வந்த குப்புசாமியும் காமாட்சியும் தங்கள் போர்ஷனுக்கு செல்ல புரோக்கர் நாராயணன் வீட்டிற்குள் சென்றார். வீடு எனக்கு பிடிச்சிருக்கு. அக்கம் பக்கம் வீடுகள் இருந்தாலும் இனிமேல்தான் பழக்கம் ஏற்படுத்திக்கணும். அவர்கள் எப்படி இருப்பாங்களோ? பேங்க், கடைகளுக்கு போகணும்னா கொஞ்ச தூரம்தான். நீ என்ன நினைக்கிற காமாட்சி? பரவாயில்ல, தண்ணி காற்று எல்லாம் நல்லா தான் இருக்குது. இங்கே ஒரே வீட்டில் ஒரே போர்ஷனில் இருக்கோம். எதுவானாலும் வீட்டுக்கார தம்பியும் அவர் மனைவி கோமதியையும் அவசரத்துக்கு கூப்பிட்டுக்கலாம். அதோட இந்த வீட்டு குட்டி பையனோட பேச்சும் சிரிப்பும் நம்ம கவலையை மறக்கடிச்சிருச்சு. இது இருக்காது அங்கே என்றாள். நீ சொல்றது வாஸ்தவம்தான். இந்த வீட்டில் ஏதோ நம்ம உறவுகளோட பாதுகாப்பாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. இது அங்கே கிடைக்காது என்று இவர்கள் பேசிக்கொண்டிருக்கையில் நாராயணனிடம் புரோக்கர், அவங்களுக்கு வீடு பிடிச்சி போச்சுன்னு நினைக்கிறேன். ஆனால் தனி வீட்டில் இருக்கணுமேன்னு யோசிப்பாங்க போலிருக்கு. நீங்கள் ரெண்டு பேரும் இவங்களை எப்படியும் காலி செய்ய வச்சிடணும்னு சொன்னதுனால தான் நான் வாடகையை வீட்டுக்காரங்க சொன்ன 4000 ரூபாயில இருந்து 3000 குறைச்சேன் என்றார். ரெண்டு பேரும் ரொம்ப வயசானவங்க. ஏதாவது நடக்கக்கூடாதது நடந்துச்சுன்னா நமக்குள்ள சுமையாயிடும். இந்த 3 வருஷமா இவங்களை யாரும் வந்து பார்த்ததில்ல. இவங்களும் எங்கேயும் போனதில்ல. ஏதாவது ஆச்சுன்னா நாம் யாருக்கு சொல்கிறது, என்ன செய்கிறது? அதுக்கு தான் இந்த ஏற்பாடு. உனக்கு கமிஷன் நான் தரேன், அவங்க கிட்ட கேட்காத. சாமான்களை ஏற்றி போகிற செலவையும் நானே ஏற்றுக்கிறேன் என்றான் நாராயணன். அப்படின்னா இவங்க ரெண்டு பேரும் யாரோட ஆதரவும் இல்லாமல் இருக்காங்கன்னா சொல்கிற? அப்படித்தான் நினைக்கிறோம். இதுவரை இவங்களுக்கு ஒரு ஃபோனோ கடுதாசியோ கூட வந்ததில்லை. இவங்களும் யாருக்கும் ஃபோன் செய்ததில்லை என்றான் நாராயணன். அச்சமயம் ஏதோ சொல்ல வந்த குப்புசாமியின் காதில் புரோக்கரும் நாராயணனும் பேசிக்கொண்டது காதில் விழுந்தது. சற்று நேரம் அப்படியே அசைவற்று நின்றவர் பின் ஏதும் அறியாதவர் போல அவர்களிடம் சென்றார். வாங்க உட்காருங்க. பொருட்களை ஏற்றி போக ஆட்களும் வண்டிக்கும் சொல்லிட்டேன். நாளை நல்ல நாள், போய் பால் காய்ச்சிடுங்க.
நாராயணனின் அவசரம் குப்புசாமிக்கு இப்பொழுது நன்றாகவே புரிந்தது. அவன் பயப்படுவதிலும் நியாயமிருக்கிறது என உணர்ந்தார் குப்புசாமி. அட்வான்ஸில் 3 மாத வாடகையைக் கழித்து மீதம் 6000 ரூபாய் கொடுத்தான் நாராயணன். தன்னிடம் இருந்த 9000-த்தையும் அதனுடன் சேர்த்து புரோக்கரிடம் அட்வான்ஸ் கொடுத்ததும் வீட்டு சாவியைக் கொடுத்தார் புரோக்கர். மறுநாள் காலை நாராயணன் ஏற்பாட்டின்படி 2 கூலித் தொழிலாளிகளுடன் ஒரு வேன் வாசலில் வந்து நின்றது. இரவோடு இரவாக பொருட்களை மூட்டை கட்டி வைத்திருந்தார் குப்புசாமி. பாதுகாப்பாக எடுத்துச் செல்ல அவரிடம் டிவி, பிரிட்ஜ் என எதுவும் இல்லை. தட்டுமுட்டு சாமான்கள், அடுப்பு, கேஸ் சிலிண்டர், 2 கட்டில்கள், 2 சேர், ஒரு ஸ்டூல், துணிகள் உள்ள 2 பெட்டிகள், கட்டைப்பையில் சில புத்தகங்கள். கூலி ஆட்கள் சாமான்களை வேனில் ஏற்றினர். நாராயணன் குடும்பத்தாரிடமிருந்து விடைபெற்று வேனில் ஏறுமுன் நாராயணன் கையைப் பிடித்து சாவியைக் கொடுத்த குப்புசாமி, மறந்துடாதீங்க, வீட்டுக்குள்ளே போய் பாருங்க என்று நா தழுதழுக்க கூறி வேனில் ஏறினார். வேன் புறப்பட்டு சென்றதும் பொருட்கள் எதையும் மறந்து விட்டு சென்றிருக்கின்றனரா என்பதை உறுதி செய்ய குப்புசாமி குடியிருந்த போர்ஷனுக்குள் சென்றனர் நாராயணனும் கோமதியும். கபோர்டில் 50,000 ரூபாய் பணமும் ஒரு கடிதமும் இருந்தது. கடிதத்தை எடுத்து நாராயணன் வாய்விட்டுப் படிக்க ஆர்வமுடன் கவனித்தாள் கோமதி. மகன் நாராயணனுக்கும் மருமகள் கோமதிக்கும் பேரன் கோபிக்கும் ஆசீர்வாதங்கள். பெற்ற பிள்ளையால் துரத்தப்பட்டதால் அனாதையாகத்தான் உங்கள் வீட்டிற்கு குடிவந்தோம். உங்கள் எல்லோருடைய அன்பும் அரவணைப்பும், குறிப்பாக பேரன் கோபியின் ஒட்டுதலும் நாங்கள் அனாதைகள் இல்லை என்ற மன ஆறுதலை அளித்தது. எங்களுக்கு மரணம் சம்பவித்தால் என்ன செய்வது என்ற உங்களின் தவிப்பும் கவலையும் எனக்கு புரிகிறது. இக்கடிதத்துடன் 50,000 ரூபாய் வைத்திருக்கிறேன். நீங்கள் நினைப்பது போல ஒருவேளை எங்கள் முடிவு ஏற்படுமானால் பிள்ளை ஸ்தானத்திலிருந்து எங்களை நல்லடக்கம் செய்ய வேண்டுகிறேன். இந்த உதவியை மறுக்காமல் செய்ய வேண்டுகிறோம். அனாதையாக வந்தோம், ஆதரவுடன் 3 ஆண்டுகள் வாழ்ந்தோம், அனாதையாக செல்கிறோம். நன்றியுடன் குப்புசாமி. ஏதோ குற்ற உணர்வு மேலிட கண்கலங்கியவாறு கணவரைப் பார்த்தாள் கோமதி. பணத்தையும் கடிதத்தையும் கோமதியிடம் கொடுத்து தன் ஸ்கூட்டியை எடுத்து விரைந்தான் நாராயணன். வேனில் இருந்து பொருட்களை இறக்கிய குப்புசாமி தம்பதி வீட்டைத் திறக்கவும் நாராயணன் ஸ்கூட்டியில் அங்கு வருவதற்கும் சரியாக இருந்தது. நாராயணனைக் கண்ட குப்புசாமியும் காமாட்சியும் முகம் மலர்ந்து வாங்க வாங்க என்று வரவேற்க, அவனோ திறந்த வீட்டை பூட்டி சாவியை எடுத்து ரெண்டு பேரும் வேனில் ஏறுங்க என்றான். இருவரும் புரியாமல் பார்க்க, உங்க மகன் மருமகள் பேரனோடு வந்திருக்காங்க, புறப்படுங்க. அவங்க எப்படி இங்க வந்தாங்க? நாங்க எங்க விலாசத்தையே கொடுக்கலையே. எப்படியோ விசாரிச்சுட்டு வந்திருக்காங்க. குப்புசாமி தம்பதியுடன் திரும்பியது வேன்.
வேகமாக வீட்டிற்குள் நுழைந்து தங்கள் மகன் மருமகளைத் தேடினர் குப்புசாமி தம்பதி. என் மகன் குடும்பத்துடன் வந்திருப்பதாக சொன்னீங்களே, யாரையும் காணோமே என்றார் குப்புசாமி. இதோ உங்க முன் நிற்கிறது யாரு? உங்க மகன் நான், மருமகள் கோமதி, பேரன் கோபி. ஒன்றும் புரியாமல் வியப்புடன் நின்றனர் குப்புசாமியும் காமாட்சியும். அப்பா, நீங்க ரெண்டு பேரும் உங்க ஆயுள் முழுவதும் இங்கேயே இருங்க. உங்க கடிதத்தை படிச்சதும் எங்க பெற்றோர் உயிரோடு வந்தது போன்ற உணர்வு ஏற்பட்டது. இந்தாங்க புடிங்க பணத்த. சாவியை கொடுத்து புரோக்கரிடம் அட்வான்ஸையும் வாங்கித் தாரேன் என்றான் நாராயணன். அப்படின்னா வாடகை பாக்கி 9,000 நான் தரணுமில்லையா? அதையும் அட்வான்ஸையும் வாங்கிக்கோங்க. அப்பாகிட்ட மகன் யாராவது வாடகை வாங்குவானா? குப்புசாமி காமாட்சி கால்களில் விழுந்து ஆசிர்வதிக்க வேண்டினர் நாராயணன் தம்பதி. ஹை, தாத்தா பாட்டி வந்துட்டாங்க என்று அவர்களை கட்டிக் கொண்டான் பேரன் கோபி. சொந்தமென்று வந்ததெல்லாம் பந்தமும் இல்லை, ஒரு துணையில்லாமல் வந்ததெல்லாம் பாரமும் இல்லை என்ற பழைய திரைப்படப் பாடல் எங்கிருந்தோ காற்றில் மிதந்து வந்தது.